இதே வசனம் தான் யார் பேசினாரு? ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர். நானும் டெல்டாக்காரன் தான். சரி, நீங்க டெல்டாக்காரன் ரைட், ஒத்துக்கிறேன். உங்க அப்பா டெல்டால தான் இருந்தார். இந்த அதுல 3, 6 சுரங்கத்துல 3 சுரங்கம் தான் அதுல வந்து தடுத்து நிறுத்தப்படும். இன்னும் 3 சுரங்கத்துக்கு இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. அதையும் விட போறது இல்லை நாங்க, அதையும் விட போறது இல்லை. அதனால இங்க நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நீங்க தைரியமா இருங்க, யாருக்கும் கவலை வேண்டாம், நாங்க இருக்கிறோம். என்ன நான் சொல்றேன் மறுபடியும், எந்த எல்லைக்கு வேணா நாங்க போவோம், புரியுதா? எந்த எல்லைக்கு வேணா நாங்க போவோம், எதை பத்தியும் நாங்க கவலைப்பட போறது கிடையாது. எங்களுக்கு இந்த மண் பாதுகாக்கப்பட வேண்டும். நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு, நம்முடைய மண் அடையாளங்கள், பாரம்பரியம் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம், தயாரா இருக்கிறோம். யார் வந்தாலும் சரி, இந்த அன்புமணி ராமதாஸ் உங்களோட இருப்பான். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் சரி. அதே வேளையில நீங்க அடுத்தது நீங்க திமுக அரசு முதலமைச்சரை நீங்க கேட்க வேண்டியது என்ன? பாதுகாப்புன்னு சொன்னீங்க, எங்களுக்கு சட்டத்தை கொண்டு வாங்க. கேக்குறீங்களா? எங்க சட்டம் கொண்டு வாங்க, சட்டமன்றத்துல சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு இந்த கோரிக்கையில அடுத்த வருகின்ற காலம் வரும். திருவண்ணாமலையில ஒரு மாபெரும் உழவர் மாநாடு போட்டோம். 5 லட்சம் பேர் அதில் கலந்து விட்டாங்க. உழவர் மாநாடு. அங்கேயும் இந்த தீர்மானத்தை போட்டோம். அரிட்டாப்பட்டியில எங்க அவ்வளவு பெரிய மாநாட்டுல தீர்மானம் போட்டோம். என்னன்னு? அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் வரக்கூடாது, அதை பாட்டாளி கட்சி கடுமையாக எதிர்க்கும். இப்ப என்ன சொல்றாங்க? நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இல்லைங்க, மத்திய அரசு தான் பண்ணிட்டாங்க. என்னையா நாடகம்? யார் யார் நாடகம்? யார் ஏமாறுவாங்க? இப்ப முதலமைச்சர் சட்டமன்றத்துல அப்படியே ஒரு கோபம் வந்துருச்சான். என்னையா ஏமாத்துறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க? எல்லாம் இவங்க தான் பண்ணாங்க. கண்டுபிடிச்ச உடனே கோபம் வந்துருச்சான். கோபம் வந்த உடனே நான் ஆட்சியில் இருக்கின்ற வரை இந்த டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கத்தை வர விட மாட்டேன். சரி முதலமைச்சர் அவர்களே, நீங்க வரவிட மாட்டேன்னு சொல்றீங்க, வார்த்தையில எல்லாம் நம்ப முடியாது என்னால. செயல்ல காமிங்க. என்ன செயல்? ஒரு சட்டம் கொண்டு வாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வாங்க. இப்ப சட்டம் தமிழ்நாடு ஜனவரி 6ஆம் தேதி சட்டமன்றம் கூடுது. அங்க ஒரு சட்டம் கொண்டு வாங்க. என்ன சட்டம் தெரியுமா? இந்த பகுதியை, இந்த 5000 ஏக்கர் அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி பகுதியில் உள்ள 5000 ஏக்கரை பல்லுயிர் பாரம்பரிய தளம் பாதுகாக்க மண்டலம், அதாவது பயோடைவர்சிட்டி ரீஜன் டிவிஷன் ஒன்னு இருக்கு, ஜோன் ஒன்னு இருக்கு. அதுல இதை ஒரு சட்டமா கொண்டு வாங்க. திடீர்னு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு ஏமாத்து வேலை அறிவிப்பு வந்துச்சு தெரியுமா? அதுல திடீர்னு ஐயோ நிறுத்திட்டாங்களாமே நிறுத்திட்டாங்களாமே அப்படி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டுட்டானுங்க. எதுவும் நிறுத்தல, எதுவும் நிறுத்தல. 5000 ஏக்கர்ல 425 ஏக்கரை மட்டும்தான் மறுபடியும் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறாங்க, ரீசர்வே பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மீதி இருக்கிற கிட்டத்தட்ட 4600 ஏக்கரை வந்து அப்படியே இருக்கு, திட்டம் அப்படியே இருக்கு, ஏலம் விட்டுட்டாங்க. அதனால வெறும் 400 ஏக்கர் தான் அதுல ரீசர்வே பண்ணி, அந்த ரீசர்வே மறு ஆய்வு பண்ணாலும் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியாது. அதையும் இதை உடனே அதை நிறுத்திட்டாங்களாமே, அதை பண்ணிட்டாங்களாமே, இப்படி பண்ணிட்டாங்களாமே. அதாவது இந்த திமுககாரங்க இந்த மாதிரி பொய்ய சொல்லத்துல PhD படிச்சிருக்கிறாங்க, சாதாரண PhD கிடையாது. அப்படி 10 முறை ஒரு பொய்ய சொன்னா அது உண்மையாயிடுது. கோயபல்ஸ் பிரச்சாரம் நாங்க அனுபவிச்சிட்டோம், நிறைய அனுபவிச்சிட்டோம். அதனால தயவு செய்து இவங்களை நம்பவே நம்பாதீங்க. சட்டம் கொண்டு வரையா உள்ள வாயா, இல்ல யாரும் வராது. சட்டம் வேணும், சட்டம் எங்களுக்கு வேணும். நாடா சட்டமன்றத்தில் கூட்டுவாங்க. இல்ல இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் சின்ன காலம்னா அடுத்தது தனியா போடு. இதுக்கு தனியா ஒரு சட்டமன்றத்தோட கூட்டத்தொடர் ஒரு நாள் 2 நாள் இதுக்காக போடுங்க, இதுக்காக போடுங்க. இப்ப கூட நேரம் இருக்கு. ஜனவரி 6ஆம் தேதி தான். ஜனவரி 6ஆம் தேதி எவ்வளவு நாள்? ஒரு வாரமா, 2 நாளா, 3 நாளா, 1.5 நாளா, 8 நாள். இதெல்லாம் ஒரு சட்டமன்றம். ஒரு வருஷத்துக்கு 100 நாள் போடுங்க சட்டமன்றம். 1.5 நாள், 1.25. அதான் மீண்டும் சொல்றேன், இங்க இருக்கின்ற அத்துணை என்னுடைய சகோதரிகள், சகோதரர்கள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், உழவு குடிகள், இளைஞர் தம்பிகள், தங்கைகள் எல்லாத்துக்கும் நான் சொல்றது, இந்த திட்டம் வராது, வர விட மாட்டோம். அதே நேரத்தில் மெத்தனமா இருந்துடாதீங்க. நானும் கேட்கிறேன், நீங்களும் கேளுங்க. அடுத்து சட்டமன்றத்துல சட்டம் வந்து இது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக, பல்லுயிர் மண்டலமாக, பாரம்பரிய மண்டலமாக, நம்முடைய வரலாற்று மண்டலமாக அமைய வேண்டும், சட்டம் வர வேண்டும் என்று ஒரு சட்டம் வந்தால்தான் இந்த பகுதி, இந்த மண், இந்த மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று உறுதியாக நான் சொல்கின்றேன். அதற்கேற்ப நடவடிக்கைகள் தொடர்ந்து நாங்கள் இது வந்துட்டு போறோம் கிடையாது. நான் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி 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 எல்லாம் இங்க இருக்கிறவங்க கூட எல்லாம் எல்லாமே கூட இருந்து பேசி ஆலோசனை எல்லாம் வழங்கி நிச்சயமாக அடுத்த கட்டம் என்னென்ன, அடுத்த அடுத்த என்னென்ன செய்யணும்னு நிச்சயமாக தொடர்ந்து நாங்கள் செய்வோம், செய்வோம், செய்வோம் என்ற உறுதியுடன் நான் விடைபெறுகின்றேன். நன்றி.